இதில் அரசாங்கம் என்ன பண்ணுது? அரசாங்கம் வந்து தூங்கின்னு கிடக்குதா? அதுதான் ஒரு கேள்வி.
அரசாங்கம் தூங்குதான்னு கேள்வி கேக்குறாங்க.
தூங்குதான்னு கேள்வி கேட்குறான்.
எதிர்கட்சிகளும் அதே கேள்விதான் கேக்குறாங்க. இந்த 3 வருஷத்துல
ஐயா அப்படி கிடையாதுயா. அந்த கட்சி வந்தாலும் இந்த கட்சி வந்தாலும் 10 தலைமுறைக்கு அவங்க குடும்பத்தை காப்பாற்றுறது தான் பப்ளிக்கை வந்து யூஸ் பண்ணாங்க. அதாவது பப்ளிக் வந்து அரசாங்கம் போட்டு வரல எப்படின்னாக்கா யூஸ் கிளாஸ் போல,
பப்ளிக் யூஸ்
யூஸ் கிளாஸ் போல வந்து அரசியல்வாதினா அந்த மாதிரி நடத்துக்கிறாங்க. எந்த அரசியலாக இருந்தாலும் என்ன ஒரு ஒழுங்கு இதுன்றதே கிடையாது, ஒரு இதுன்றதே கிடையாது. கேட்டாக்கா அந்த இடத்துல இது இருக்குது, இந்த இடத்துல இருக்கான்றாங்க. சரி, ஒருத்தர் மேலே ஒருத்தர் குறை சொல்லின்னு தான் இருக்காங்கக்காண்டி பப்ளிக்கோட இது மக்களோட இது என்ன அன்றது அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க.
யோசிக்கிறது.
மக்களை வந்து யூசுந்திர கிளாஸை தான் நினைக்கிறாங்களே மக்களை பாதுகாப்பு எந்த அரசு ஐயா? அதாவது போதை இதுனாக்கா அவங்க வந்து 10 தலைமுறைக்கு கோடி கோடி சம்பாதிக்கிறதுக்காக வந்து அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து குடிகாரம் இருக்காங்க, குடிகாரம் இல்லாத இருக்காங்க. சில பேர் வந்து நைட் ஃபுல்லாக வந்து நான் நைட் டியூட்டி பாட்டு வந்து பெயிண்டிங் வேலை ஏதோ ஒரு வேலை பண்ணுறாங்க, உடம்பு நோக்காடக்காக இருக்கிறாங்க. அது என்ன பண்ணனாக்கா முன்ன வந்து இந்த மது வைக்கிறத வந்து தடை போடணும்,
அதுவே தடை பண்ணிட்டு
தடை பண்ணணும். ஆமாம், அது அந்த ஒரு இது தடையே போடாத. இருக்க இருக்க வந்து 10 ரூபா 10 ரூபா ஏற்றிங்க தான், குவார்டருக்கு 10 ரூபா சொல்லி ஏற்றிங்க தான் போகிறாங்களாங்காண்டி கம்மி பண்ண இது கிடையாது.
10 ரூபா வாங்கக்கூடாதுன்ட்டாங்களே இப்பதான்.
சும்மா மேல் பேச்சுக்கு பேசுவாங்க.
விற்கிறாங்களா? 10 ரூபாய் வாங்குறாங்களா?
விற்கிறோம் அங்கே விற்கிறவங்க விற்கிறாங்க, வாங்குறோம் வாங்கின்னு தான் இருக்காங்க. நான் ஒரு சூட்கேஸ் போச்சுனாக்கா அந்த ஒரு அரசாங்கமாக வந்து பணத்தை காசு பற்றி அடிமையாடுறாங்க. அதுதான் உண்மை. அதுதான் சார் சொல்லுது. இந்த படிக்கிற பிள்ளைங்க வந்து கெட்டு போகிறாங்க காரணமாக வந்து அரசாங்கம் தான். அரசாங்கம் இது போல் விற்க வச்சு தானே, பிளாக்ல விற்க வச்சு தான் அந்த பிள்ளைங்களும் கற்றுக்கின லைஃப் தான் இது.
இதெல்லாம் கவனிக்க வேண்டிய முதல்வர் என்ன பண்றாங்க ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல, அது என்ன, நீங்க என்ன பாக்குறீங்க?
ஆமாம், முதல்ல அதாவது முதலமைச்சரோட மெயினாக அந்த படிக்கிற பிள்ளைங்களை வந்து பாதுகாப்பு யாருனாக்கா பெற்றவங்க தான் பார்க்கணும்.
பெத்தவங்க பாதுகாத்துக்கிறாங்க வீட்டு வரைக்கும், வெளியில போறவங்களுக்கு யாரு பாதுகாப்பு?
இரு வீட்டு வேலை வெளியில பார்க்குறவங்கள வந்து அரசாங்கம் தான் பாதுகாப்பு.
அதுதான் முதல்வர் அரசாங்கம்
அரசாங்கம் அதுக்கு தான் அவங்க தான். அதே நேரத்தில் வந்து இவங்க போய் கேட்குற நேரத்தில் வந்து என்னங்க பெற்றவங்க செல்ல நாங்கள் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னா அரசாங்கம் இது பண்ணுறாங்க.
அப்படின்னு அரசாங்கம் சொல்லுதா?
உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் ஒழுங்குமுறையோட வளர்த்தாக்கா உன் பிள்ளைங்க கெட்டு போகிற போல சொல்ல அந்த மாதிரி வந்து இது.